நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. தண்ணி கொஞ்சம் கொதித்த பிறகு மஞ்சத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, உப்பு, கல் உப்பு கல் உப்பும் மஞ்சத்தூளும் கிருமி நாசினி அதுக்காக சேர்த்துருக்கேன். நூற்றம்பது கிராம் வாங்கியிருக்கேன் சுவரொட்டி. இது போட்ட உடனே அமர்த்திடலாம். எதுக்காக நம்ம வெந்நீரில் போடுறோம்னா நறுக்கும் போது ரத்தம் வந்து வெளியேறக்கூடாது. ரெண்டாவது இதில் இருக்கக்கூடிய அந்த லேசு ஸ்கின்னை வந்து நம்ம எடுத்துடணும். அது எடுக்கலைன்னா சாப்பிடும்போது கொஞ்சம் மென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ அடுப்பை அமர்த்திடுவோம். ரெண்டே நிமிஷத்தில் அனுப்பி அமர்த்திடலாம். இது கொஞ்சம் ஆறுற வரைக்கும், தண்ணி ஆறுற வரைக்கும் மூடி வைப்போம். நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம போடும்போது எவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு, இப்போ பாருங்கள் ஹார்டாயிடுச்சு. இந்த மாதிரி வந்த பிறகு கட் பண்ணால் தான் ரத்தம் வராமல் இருக்கும். அதே மாதிரி ஸ்கின்னையும் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்துலேயும் எடுத்துருங்க. சுவரொட்டி வந்து ஹீமோக்ளோபினை நல்லா அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்களுக்கு நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. ரெண்டாவது முடி கொட்டுதுன்னு நினைக்கிறவங்க வாரத்துக்கு ஒரு நாள் இதை எடுத்து சாப்பிட்டிங்கன்னா கொட்டுறது குறையும், நல்லா வளரவும் செய்யும். முடிஞ்ச அளவுக்கு இந்த தோலை நல்லா எடுத்துருங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, நீங்கள் மெல்லும் போது அது வந்து சவ சவன்னு ந நரம்பு கணக்காக மெல்றது கஷ்டமாக இருக்கும் உங்களுக்கு, மென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். சுவரொட்டி எப்போவுமே பஞ்சு பஞ்சாக இருக்கும். இந்த ஸ்கின்னோட போட்டிங்கன்னா மென்னுக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். ஈஸியாக எடுக்க வந்துடும் உங்களுக்கு. ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ ரெடி ஆயிடுச்சு, நம்ம செய்யலாம். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா வெங்காயம் நான் அதிகமாக சேர்க்க போகிறேன். சுவரொட்டி வந்து நூற்றம்பது கிராம் தான். வெங்காயம் கால் கிலோ அளவுக்கு சேர்க்க போகிறேன். சீரகம் ஒரு டீஸ்பூன். இதில் பூண்டு ஒரு பத்து பல் அளவுக்கு, துருவின இஞ்சி வந்து ஒரு ஸ்பூன். இதில் வெங்காயம் சேர்க்கும்போது ரொம்ப ருசியாக ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். உங்கள்ட்ட சின்ன வெங்காயம் இல்லாட்டி நீங்கள் பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஃப்ளேவருக்காக ஒரு பச்சை மிளகா ஆப்ஷனல். தேவையான அளவுக்கு உப்பு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ கலர் நல்லா மாறிடுச்சு. கறிவேப்பிலை கொஞ்சம், நம்ம நறுக்கி வச்சுருக்க சுவரொட்டி. இதுக்கு நம்ம தண்ணி ஊற்றவே தேவையில்லை. இதுலேயே நீர் சத்து இருக்கும், அதுவே கசிஞ்சு வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வைப்போம். அப்புறம் தூளெல்லாம் சேர்ப்போம். மீடியம் ஃப்ளேமில் வைங்க. முடிஞ்ச அளவுக்கு நான்ஸ்டிக்காக இருந்தால் கொஞ்சம் ஒட்டாமல் நல்லாயிருக்கும். இப்போ கலர் மாறிடுச்சு. இதில் மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன், ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன், சோம்புத்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், பெப்பர் பவுடர் ஒரு அரை ஸ்பூன். நல்லா சாஃப்டாக ரொம்ப டேஸ்ட்டாக ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு சொல்லுங்கள். Thank you.